ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் சாய்ராம். திருவண்ணாமலையில் கிரிவலம் எப்படி மக்கள் ஆர்வத்தோடு வருகிறார்களோ அவ்வண்ணமே ஷீரடியில் ஒவ்வொரு வருடமும் பிப்ரவரி பதிமூணாம் தேதி கண்டோபா மந்திரிலிருந்து இந்த கிராம ரத ஊர்வலம் புறப்படுகிறது. இந்த ஊர்வலம் பதினான்கு கிலோமீட்டர் பாபா கடந்து சென்ற பாதையில், நடந்து சென்ற பாதையில் நடந்து மீண்டும் கண்டோபா மந்திரை வந்து அடைகிறது. அக்ஷய ஸ்ரீ சாய் தியான சபை சார்பாக ஆண்டுதோறும் அதில் கலந்து கொண்டு பாபா நமக்கு அருட்பெரும் ஆசீர்வாதத்தை வழங்கி வருகிறார். இம்முறை இந்த புனித ஊர்வலத்தில் இறைவனுக்கு மிகவும் அருகாமையில் உள்ள நாதஸ்வர தவில் வாத்தியங்களோடு கிரிவலம் வந்து பாபாவினுடைய புனித யாத்திரை பயணம் தொடங்கியது.
நம சிவாய.
பீம்புரி பாபா அவர்களுடைய புனித ஒன்பது நாணயங்கள் கிரிவலமாக கொண்டு வரப்பட்டு அதே நாணயங்கள் ஷீரடியில் பதினான்கு கிலோமீட்டர் கிராம ரத ஊர்வலத்தில் கலந்து கொண்டது சிறப்பு. அந்த நிகழ்வினைத்தான் நீங்கள் இப்பொழுது கண்டு கொண்டிருக்கிறீர்கள். ஷிரடிக்கு செல்லும் அனைவரும் தினசரி இந்த கிரிவலம் என்கின்ற ஒன்றை கிராம வலமாக அங்கே நடத்துகிறார்கள். அவசியம் நேரம் இருக்கும் பக்தர்கள் அந்த பதினான்கு கிலோமீட்டரை அவசியம் பாபா நடந்த பாதையில் நடந்து ஆனந்தம் பெற அன்போடு அழைக்கிறோம். அடியேன் சுவாமி சாய் ரவிச்சந்திரன், பசித்துயரில்லாத உலகம், திருவண்ணாமலை. ஓம் நம சிவாய. ஓம் சாய்ராம்.
ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம்.